பீகார்ல பிறந்த ஒருத்தர் வந்து தமிழகத்தினுடைய கலாச்சாரம், தேசிய கலாச்சாரம், நம்முடைய பண்பாடு இதெல்லாம் வந்து வெளியே தூக்கி கொண்டு காணிக்கிறதே, தமிழனுக்கு உணர்த்துறதே அந்த மனிதராக தான் இருக்கு. கால்டுவெல் ஃபார்முலான்னு ஒண்ணு உண்டு. அவங்க தான் மதமாற்ற வந்த அந்த நாதாரி தான் முத முத இங்க வந்து ஆரியன் தி திராவிடன்கிற இனவாதத்தையே தொடங்கி வச்சாள். வ உ சிதம்பரம் பிள்ளைக்கு கூடாவ பக்கத்துணையா இருந்ததுன்னு பார்த்தாலும் சரிதான், இல்ல மற்றவங்களை நீங்க எடுத்தாலும் சரிதான், அதுல அதுக்கு பின்னாடி வந்தவங்களா எடுத்தாலும் சரிதான், பெரும்பாலும் வழி நடத்தினதுல அதிக பங்கெடுத்தது பிராமண சமுதாயம். சுதந்திர போராட்டத்தை வந்து வலுவிழக்க செய்யணும் அப்படின்னா பிராமண சமுதாயத்தை சுதந்திர போராட்டத்திலிருந்து அப்புறப்படுத்தணும். அவங்க இங்க ஒரு கொத்தடிமையை உருவாக்குனாங்க. அவங்க தான் நீதி கட்சி, அவங்க தான் திராவிடியா கழகம். வெள்ளைக்காரன் தான் அந்த திராவிடியாங்கிற சித்தாந்தத்தை அவன் தான் கொண்டு வந்தான். காங்கிரஸ தோற்றுவிச்சவன் யாரு? வெள்ளைக்காரன். அதாவது வெள்ளைக்கார ஆட்சியாளர்களுக்கும் நம்ம நாட்டுல உள்ள மக்களுக்கும் ஒரு தூதர் வேலையை அது பார்க்கும். மக்கள் என்ன கோரிக்கை வச்சிருக்காங்க? சுதந்திரம் வேணும்னு கோரிக்கை வைக்காங்க. எப்படி அவனால கொடுக்க முடியும்? முடியாது. அப்போ ஒரு பூசி மெழுகிறதுக்கு ஏற்படுத்தப்பட்ட ஒரு கைத்தடி அமைப்பு தான் காங்கிரஸ். வாஞ்சிநாதன் வந்து ஜாதி வெறியன் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்து அந்த கட்டமைப்பை இங்க இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக பரப்புறாங்க. உதாரணத்துக்கு கலெக்டர் ஆச சுட்டு கொல்றதுக்கு துணை நின்னது பிள்ளைமார் சமுதாயம். மற்ற ஜாதி எல்லாம் பிராமணனுக்கு எதிராக மாத்தி விட்டுட்டா இங்க வந்து சுதந்திர போராட்டம்ங்கிறது வலுவிழந்து போயிரும். அந்த வேலையை தான் ஈவே ராமசாமி முன்னெடுத்து செய்தார். இல்லைன்னு யாரையாவது சொல்ல சொல்லு. சுதந்திர போராட்ட காலத்துல முழுக்க முழுக்க இவர் மட்டும் வந்து பிராமணனுக்கு எதிரான துவேஷத்தை பரப்புறதை மட்டுமே செய்தார். வெள்ளைக்காரனை எல்லாரும் வெளியேறுன்னு சொல்லும் போது ஈவே ராமசாமி நாயக்கர் மட்டும் வந்து இல்ல வெளியேற வேண்டாம்னு ஏன் சொன்னாரு? தமிழகத்துல ஒண்ணு நீங்க தமிழ் மாடல்னு சொல்லணும், அதான் கரெக்டா இருக்கும். இல்ல தமிழன் மாடல்னு தானே சொல்லணும். அதுக்கு எதுக்கு திராவிடியா மாடல்னு ஏன் வச்சிருக்கீங்க?
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் மூத்த பத்திரிகையாளருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது இனிமையான வணக்கம்.
ஜி, இந்த ஆரம்பத்துல நான் ஒன்று சொல்லிக்கணும். என்னன்னா, நாரதர் மீடியா முகநூல் பக்கங்கள்லாம் வந்து ஹேக் செய்யப்பட்டதுனால அதுல தவறான பல வீடியோக்களும் நமக்கு சம்பந்தம் இல்லாத, அரசியல் சம்பந்தம் இல்லாத பல வீடியோக்கள்லாம் அதுல பதிவேற்றம் செய்யப்பட்டு வருகிறது. அதற்கு நமக்கு சம்பந்தம் இல்லை. அது தொடர்பாக நம்ம பல இடங்கள்ல வந்து இது ஹேக் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சு வரோம். ஆனா இன்னும் பலரிடம் அது சென்று சேராததுனால இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நீங்க பாருங்க. இப்போ நம்ம நாரதர் மீடியா எந்தெந்த பக்கங்களை நம்ம வந்து இயக்கிக்கிட்டு இருக்கோமோ அதோட லிங்கை வந்து நான் அதுல கொடுக்குறேன். நீங்க தவறாம இந்த முகநூல் பக்கத்தை நீங்க வந்து ஃபாலோ செய்து அதை வந்து அன்ஃபாலோ செய்துக்குங்க. முடிஞ்சா அதை பிளாக் பண்ணிடுங்க. இப்போ நான் கொடுத்துருக்கிற அந்த லிங்கை மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு நீங்க மத்தவங்களுக்கு இதை பகிரணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி ஜி, சொல்றதுக்கான வாய்ப்பு எனக்கு கொடுத்ததற்கு.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது ஒரு பணிவான ஒரு வேண்டுகோள். முடிஞ்சதை செய்யுங்க, நல்லதை செய்வோம். என்ன அப்படின்னா, திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி அவருடைய பயணத்தை தொடங்கிட்டார். அந்த பயணம் வந்து வெற்றி பெறணும். அதுக்கு எல்லோருடைய பங்களிப்பும் இருக்கணும். நம்முடைய பங்களிப்பும் அதில் கண்டிப்பாக இருக்கணும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. முக்கியமான விஷயம், எல்லாரும் எந்த கட்சியில இருந்தாலும் கூட ஒரு அமைச்சர் வாங்கணும்னு சொல்லி எல்லாரும் போராடிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு கேபினெட் அமைச்சரையே பிரதமர் நரேந்திர மோடி தூக்கி கையில கொடுத்த பிறகு கூட அந்த அமைச்சர் பதவி எனக்கு வேண்டாம், தமிழகத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல, அதுதான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு அந்த மனிதர் வந்து களம் இறங்கி வேலை செய்துட்டு இருக்கார். அதுதான் திமுகவுக்கு பேரடியா இருக்கு. அதனாலதான் அவங்க எல்லா வகையிலையும் அண்ணாமலையை இழிவுபடுத்துறதாக இருக்கட்டும், இல்லைன்னா அது சம்பந்தப்பட்ட வேலைகளாக இருக்கட்டும், அதை கன கச்சிதமா செய்துட்டு வராங்க. அது அவங்களுடைய நிலைப்பாடு, அதை அவங்க அதை தான் செய்வாங்க. நாம இப்ப என்ன செய்ய போறோம் அப்படின்னா, அண்ணாமலை அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தணும். அதற்காக நாரதர் மீடியா என்ன முடிவெடுத்து, விஜய் சின்னசாமி அவர்கள் என்ன முடிவு எடுத்திருக்காருன்னா, அவருடைய பயணத்தை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாகவே சென்னையில ஒரு அலுவலகம் போடணும், போட்டு ஸ்டுடியோவெல்லாம் சென்னையில செட் பண்ணி கொஞ்சம் வேலையை வந்து நிறைய பேரை வேலைக்கு அமர்த்தி நிறைய எடிட்டர்ஸுடைய எண்ணிக்கையும் கூட்டி வச்சு கொஞ்சம் நிறைய இதெல்லாம் சிறப்பாக பண்ணணும்னு நினைச்சாரு. ஆனால் அவருடைய நிதி உதவி, நிதி போதாத சூழ்நிலையில நிதி பற்றாக்குறை காரணமாக பெரிய போராட்டத்தினால அவரால் சென்னைக்கு வர முடியல. பெரம்பலூர்லேருந்தே முடிஞ்ச வரைக்கும் இறுதி வரைக்கும் அவர் சரியான பாடுபட்டார், அதில் சந்தேகமே கிடையாது. இப்போ அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி பயணத்தை தொடங்கிட்டாரு. அதற்காக அவர் ஏற்கனவே வச்சிருந்த மாதிரி சென்னையில கண்டிப்பாக ஒரு இது இருந்தால் தான் தெளிவாக ஒரு ஸ்டுடியோ இருந்தால் மட்டும்தான் தெளிவான அந்த இதை செய்ய முடியும். அதனால அவர் அதை நோக்கி அவர் வந்து அந்த வேலையை தொடங்கியிருக்காரு, முன்னெடுத்திருக்காரு. அதே மாதிரி இப்போதே வந்து அதனுடைய கட்டமைப்பையும் கொஞ்சம் அதிகப்படுத்தி அதனுடைய வேலை செய்யக்கூடியவங்க எடிட்டர் மற்ற இதெல்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்தி கொஞ்சம் வேலையெல்லாம் செய்தாதான் நாம் இதை இந்த இலக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இலக்கை அடைய முடியும்னு நினைக்கிறாரு. ஆனால் அதுக்கு அவருக்கு போதுமான நிதி உதவி இல்லை, எந்த வகையிலும் அவர் இல்லை. பெரும்பாலும் மற்றவங்க யாருமே அதை அவருக்கு செய்யலை, நல்லா தெரியும். நாரதர் மீடியா உணர்வாளர்கள், உங்களுடைய உணர்வு பூர்வமாக அவங்களுக்கு அவருக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்சதுன்னா உதவி பண்ணுங்க. ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது உங்களுக்கு சென்னையில் வீடு இருக்கு, வாடகை கொடுத்துருக்கீங்கன்னா அதை கொஞ்சம் கம்மியான வாடகையில், அப்படி நம்ம வந்து ரொம்ப உங்களால் முடியாத அளவுக்கெல்லாம் யாரும் உதவ முடியாது, ஒரு கம்மியான வாடகையில் ஏதாவது கொடுத்து உதவினீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு டபுள் பெட்ரூம் அவருக்கு குறைந்தபட்சம் தேவைப்படும். ட்ரிபிள் பெட்ரூம் வந்து ரொம்ப சந்தோஷம் தேவைப்படும். இந்த டி நகர் ஏரியாவிலே ஏதோ எந்த ஏரியாவில் இருந்தாலும் சரி, சென்னையில் ஒரு ஏதாவது ஒரு குறைந்த வாடகைக்கு அவர் கொடுத்து உதவலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை கூட நீங்கள் பரிசீலனை பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு ரூமோ இல்லைன்னா ஒரு ரெண்டு ரூமோ இருக்குது, நீங்கள் எடுத்து இப்போதைக்கு தற்காலிகமாக பயன்படுத்துங்கன்னு சொன்னால் அப்படி கூட நீங்கள் செய்யலாம். இல்லை ஏதாவது ஒரு இடத்த நீங்கள் வாடகைக்கு நீங்கள் எடுங்க, அதுக்குரிய அட்வான்ஸை கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோங்கிற மாதிரி யாராவது உதவி பண்ண முடிஞ்சுன்னா நிதி உதவி நிதி உதவி மூலமாக அதை செய்ய முடியும்னா அதை செய்யலாம்.
ஏதாவது ஒரு வகையில் அவருக்கு உதவி, இல்லை ரெண்டு கம்ப்யூட்டர் வாங்கி கொடுக்க முடியும்னா நீங்கள் வாங்கி கொடுக்கலாம், இல்லை ரெண்டு கேமரா வாங்கி கொடுக்கணும்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் செய்யலாம். ஏதாவது ஒரு வகையில் அவருக்கு நீங்கள் உதவணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். நிச்சயமாக அவருக்கு உதவுங்க. நான் தேசியவாதிகளை தவிர வேற யாருமே கேட்க முடியாது. தேசியவாதிகள் வாய்ப்பு உள்ளவங்க, வாய்ப்பு இல்லாதவங்க வந்து பண்ண முடியாது தான். வாய்ப்பு இருக்கக்கூடிய அவசியம் நீங்கள் அவருக்கு உதவணுங்கிறத ஒரு கோரிக்கையாக நான் வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
திமுகவுக்கும் தமிழக ஆளுநராக இருக்கக்கூடிய rn ravi அவர்களுக்கும் எப்பவுமே வந்து ஒரு மோதல் போக்கு இருப்பதாகவே நம்ம பார்க்க முடிகிறது. அந்த வகையில இப்போ திரும்ப வந்து ஆளுநர் அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். என்னன்னு பார்க்கும்போது, திராவிட கோட்பாடு என்பது ஆங்கிலேயர்களால் நாட்டை பிளவுபடுத்த ஏற்படுத்தப்பட்டதுதான் அந்த திராவிட கோட்பாடு என்பதே அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வாதத்தை வைத்திருக்கிறார், கருத்தை முன் வைத்திருக்கிறார். இதை எப்படி ஜி நீங்க பாக்குறீங்க?
ஆ இது உண்மைதான். இல்லை இல்லை, அதாவது தமிழகத்துல உள்ள பல்வேறு உண்மை தகவல்கள் எல்லாம் வெளி உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறதுல வந்து திரு ஆர் ஆளுநர் திரு rn ravi அவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. ஒரு பீகாரி, அவர் பீகார்ல பிறந்த ஒருத்தர் வந்து தமிழகத்தினுடைய கலாச்சாரம், தேசிய கலாச்சாரம், நம்முடைய பண்பாடு இதெல்லாம் வந்து வெளியே தூக்கி கொண்டு காணிக்கிறதே, தமிழனுக்கு உணர்த்துறதே அந்த மனிதராக தான் இருக்கார். இவங்க எல்லாம் தமிழ் கலாச்சாரம் எல்லாத்தையும் இழுத்து மூடி வச்சு அதெல்லாம் புதைச்சிட்டு இருந்தாங்க. அவர் தான் கரெக்டாக சொல்றார். அதாவது இந்த கால்டுவெல் ஃபார்முலான்னு ஒன்று உண்டு. அவங்க தான் அந்த மதமாற்ற வந்த அந்த நாதாரி தான் முத முத இங்கே வந்து ஆரியன் தி திராவிடன்கிற இனவாதத்தையே தொடங்கி வச்சாள். அதே மாதிரி தமிழக இன்னும் என்னென்னலாம் மோசடியெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணினதே அவர் தான். அதுல இருந்து ஆரம்பிச்சது தான் இந்த வெள்ளைக்காரனால, அது அந்த ஆளு வெள்ளைக்காரனுடைய வெள்ளைக்காரன் தானே, அதன் மூலமா கொண்டு வரப்பட்டது தான். அதாவது சுதந்திர சுதந்திர போராட்ட காலத்துல நேற்றுக்கு வந்து வீரன் வாஞ்சிநாதனுடைய நினைவு நாள், அவருடைய பிறந்த நாள் கரெக்டாக யாருக்கும் தெரியாது, நினைவு நாள் நேற்றுக்கு. அந்த நினைவு நாளை முன்னிட்டு நம்ம ஒரு இந்த இது சம்பந்தமான ஒரு விஷயத்த நம்ம உள்ள போனோம்னா நல்லா இருக்கும். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டுல பிறந்தவர் வ உ சிதம்பரம் பிள்ளை. பல தடவை நம்ம சொல்லியிருக்கோம். அதுல இருந்து இந்த இறுதிக்கட்ட சுதந்திர போராட்டம் வந்து உச்சக்கட்டத்துக்கு போகுது. அவர் பிறந்த அவரு தொள்ளாயிரத்துக்கு மேல வரும்போது வந்து அவர் சுதந்திர போராட்டத்தை வந்து உச்சக்கட்டத்துக்கு எடுத்துட்டு போறார், எடுத்துட்டு போனார். அப்படி அவருக்கு கூடவே இருந்தது வந்து சுப்பிரமணியம் சிவா. இந்த ரெண்டு பெரும் தலைவர்களும் அதுக்கு பிறகு அந்த அவங்களுடைய சமகால சுதந்திர போராட்ட வீரர்கள்னு எடுத்துட்டீங்கன்னா சுப்பிரமணிய பாரதியார், வாவேசு ஐயர், அப்புறம் வந்து வீரன் வாஞ்சிநாதன், அப்புறம் வந்து நீலகண்ட பிரம்மச்சாரி, இப்படி இந்த பட்டியல் நீண்டிட்டே போகும். அப்புறம் அடுத்து கடைசியா வந்த அந்த தொள்ளாயிரத்துக்கு முன்னாடி பிறந்ததுல கடைசியா வந்த சுதந்திர போராட்ட வீரர் தென்னகத்துல யாருன்னா செண்பகராமன் பிள்ளை. இந்த இப்ப நான் சொன்ன இத்தனை அத்தனை பேரும் தான் தொள்ளாயிரத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஒன்பது இதுல எல்லாம் வந்து கைதாகி ஜெயிலுக்கு போன ஆள் தான் வ உ சிதம்பரம் பிள்ளை. அவரு கூடவே சுப்பிரமணியம் சிவாவும் போனார். ரெண்டு பேரும் எதுக்காக வேண்டி போனாங்க?
தேச துரோக வழக்குல வெள்ளைக்கார அரசு கைது பண்ணுச்சு. எந்த தேசத்துக்கு எந்த தேசத்துக்கு அவங்க துரோகம் பண்ணாங்க? சுதந்திரத்துக்காக போராடினாங்க. வெள்ளைக்காரன் அவங்கள தேச துரோகிகள்னு முத்திரை குத்துனான். அதான உண்மை. இதே காலகட்டத்துல தான் இந்த சுதந்திர போராட்டத்தை மழுங்கடிக்க செய்யணும், அதை எதிர்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவனுக்கு எதுவுமே கிடைக்கல ஆயுதம். அப்பதான் வந்து பல்வேறு மோசடிகளை அரங்கேற்றினான். அதுல ஒண்ணுதான் இந்த ஜாதிகள் இருக்கக்கூடிய. ஏன்னா அவனுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சுன்னா, இப்ப நான் ஒரு பட்டியல் வாசித்த பாத்தீங்களா, வ உ சிதம்பரம் பிள்ளையிலிருந்து ஆஹ் செண்பகராமன் பிள்ளை வரைக்கும் நான் சொன்ன பாத்தீங்களா, அதுல அந்த வ உ சிதம்பரம் பிள்ளை, இந்த செண்பகராமன் பிள்ளை, இந்த ரெண்டு பேருக்கு இடைப்பட்ட அத்தனை பேருமே பிராமணர்கள். அப்ப பிள்ளைமார் சமுதாயமும் பிராமணர் சமுதாயத்துக்கு அடுத்த முன்னேறிய சமுதாயம்னு சொல்லப்படக்கூடிய சமுதாயம் தான். பிராமணர் சமுதாயம் வந்து இவங்களால உச்ச முதல், அதாவது மேல்தட்டு அப்படின்னு சொல்லி வர்ணிக்கப்பட்டது. இப்ப அந்த மேல்தட்டுல இருக்கக்கூடிய பிராமண அந்த பிள்ளைமார் சமுதாயத்தை விட்டுட்டாங்க, வெள்ளைக்காரன் விட்டுட்டான். அதுக்கு யாரு சூத்திர அதிகமாக முன்னெடுத்து சுதந்திர போராட்டத்தை கொண்டு போனது யாருன்னு பார்க்கும்போது வ உ சிதம்பரம் பிள்ளைக்கு கூடாவ பக்கத்துணையா இருந்ததுன்னு பார்த்தாலும் சரிதான், இல்ல மற்றவங்களை நீங்க எடுத்தாலும் சரிதான், அதுல அதுக்கு பின்னாடி வந்தவங்களா எடுத்தாலும் சரிதான், பெரும்பாலும் வழி நடத்துனதுல அதிக பங்கெடுத்தது பிராமண சமுதாயம். அதனால சுதந்திர போராட்டத்தை வந்து வலுவிழக்க செய்யணும் அப்படின்னா பிராமண சமுதாயத்தை சுதந்திர போராட்டத்திலிருந்து அப்புறப்படுத்தணும். அப்படி அப்புறப்படுத்துறதுக்கு தனிப்பட்ட முறையில அந்த பிராமண சமுதாயத்துக்கு எதிராக வெள்ளைக்காரன் எதையாவது ஒன்றை செய்யலாம்னு நினைச்சா அது கண்டிப்பா இங்க வேற மாதிரி ஆயிடும். மற்ற சமுதாயத்துல உள்ளவங்க எல்லாம் பிராமண சமுதாயத்துக்கு உறுதுணையா நிக்க களம் இறங்கிருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் அது. அப்ப அதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்க்கும்போது அவங்க இங்க ஒரு கொத்தடிமையை உருவாக்குனாங்க. அவங்க தான் நீதி கட்சி, அவங்க தான் திராவிடியா கழகம், அவங்க தான் திராவிட முன்னேற்ற கழகம். சுதந்திரத்துக்கு பிறகும் அதே ஃபார்முலாவை அப்படியே கையாண்டுட்டு வர விடுங்க. அதுதான் உண்மை. வெள்ளைக்காரன் தான் இதை கொண்டு வந்தான். வெள்ளைக்காரன் தான் அந்த திராவிடியாங்கிற சித்தாந்தத்தை அவன் தான் கொண்டு வந்தான். கொண்டு வந்து அதை கட்டமைச்சு அதை இங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய கைக்கூலிகள் மூலமாக நடைமுறைப்படுத்தினான். இங்க இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, சுதந்திர போராட்டத்துக்கு காங்கிரஸ் வந்து கை இதை தான் பண்ணிச்சு, எல்லாம் கதை கரெக்டு தான். அந்த சோ காங்கிரஸை தோற்றுவிச்சவன் யாரு? வெள்ளைக்காரன். அவன் எதுக்கு நம்ம நாட்டுக்கு சுதந்திரத்துக்காக வேண்டி பாடுபடுறதுக்கு ஒரு அமைப்பை வெள்ளைக்காரன் எதுக்கு தொடங்கணும்? அப்படி இல்லை. அவன் தொடங்கினதுடைய நோக்கம் என்னன்னா, வெள்ளைக்காரன் இந்த நாட்டை விட்டு அடிச்சு துரத்தப்படக்கூடிய அளவுல சுதந்திர போராட்டம் முன்னெடுத்துட்டாங்க. அப்ப அந்த போராட்டத்தை வலுவிழக்க செய்யணும். அதை அவன் யூகிக்க முடிஞ்சுது அவனால. ஏன்னா அதுக்கு முன்னாடி உள்ளவங்க எல்லாம் பயங்கரமா அங்க அங்க இங்கேயா ஜான்சி ராணில இருந்து ஆரம்பிச்சு வேலு நாச்சியார்ல இருந்து இங்க எல்லாருமே அதெல்லாம் அங்கங்கேயா எடுத்து எடுத்து பெரிய பெரிய இதை கொண்டு வந்து எல்லாம் பண்ண உடனே இப்ப கிழக்கிந்திய கம்பெனி கையிலேயே அந்த நாடு இந்த நா இதை ஒப்படைச்சு இவங்க எல்லாம் ஆட்சி செய்ய, வெள்ளைக்காரனை நேர்ல இருந்து ஆட்சி செய்ய ஆரம்பிச்ச பிறகு இனிமே எப்படியாவது வெள்ளைக்காரனுங்கிறது துரத்தாம காப்பாற்றணும். அப்ப அதுக்கு என்ன செய்யணும்? ஒரு அமைப்பை உருவாக்கும். அந்த அமைப்பு தான் காங்கிரஸ். அது என்ன செய்யும்? அதனுடைய பணி முதலாவது அதனுடைய பணி எதுவாக இருந்தது? வெள்ளைக்காரனுக்கும் அதாவது வெள்ளைக்கார ஆட்சியாளர்களுக்கும் நம்ம நாட்டில் உள்ள மக்களுக்கும் ஒரு தூதர் வேலையை அது பார்க்கும். என்ன தூதர் வேலை பார்க்கும்? மக்களுடைய கோரிக்கைகளை க அரசாங்கத்துக்குடைய கவனத்துக்கு கொண்டு போகுமா. அரசாங்கத்துக்கு கவனத்துக்கு கொண்டு போன உடனே அவங்க எல்லாத்தையும் செய்திருவாங்களாம். மக்கள் என்ன கோரிக்கை வச்சிருக்காங்க? சுதந்திரம் வேணும்னு கோரிக்கை வைக்காங்க. எப்படி அவனால கொடுக்க முடியும்? முடியாது. அப்போ ஒரு பூசி மெழுகிறதுக்கு அவனுக்கு ஒரு கைத்தடி அமைப்பு தான் ஏற்படுத்த, அவனுக்கு ஒரு கைத்தடி சேவகம் பண்றதுக்கு ஒரு ஏற்படுத்தப்பட்ட ஒரு கைத்தடி அமைப்பு தான் காங்கிரஸ். அப்படி இந்திய அளவுல காங்கிரஸை கட்டமைச்சான். தமிழகம் அந்த தொள்ளாயிரத்துக்கு மேல வரும்போது தமிழகத்துல வந்து வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய முன்னெடுப்புனால மிகப்பெரிய உச்சக்கட்டத்துல இங்க போனதுனால இதை எதிர்கொள்ள முடியல. வஉசிய கையில ஜெயில அடைச்சிட்டீங்க. மிச்சம் மிச்சம் மீதி உள்ளவங்களை வாஞ்சிநாதன் அதே மாதிரி போட்டு தள்ளிட்டார். வெள்ளைக்கார அதிகாரி ஆஸ் கலெக்டரை போட்டு தள்ளிட்டார். வாஞ்சி மணியாச்சியில வச்சு சுட்டு கொன்னுட்டார். கொன்னு மிகப்பெரிய அவர் அதனுடைய நினைவுனால தான் நேற்றுன்னு நான் சொன்னேன். அப்ப மிகப்பெரிய அளவுல அதை பண்ணின உடனே இப்ப என்னடா பண்றதுன்னு பார்க்கும்போது இந்த பிராமண சமுதாயம் முன்னெடுத்து அதை சத்திரியனாக மாறுது. பிராமணர்கள் அதாவது வேதம் படிச்சவங்க, சாஸ்திரம் சம்பிரதாயத்தை கத்துக்கிட்டவங்க, கோவில்ல பூஜை வைக்கக்கூடிய அந்த கைகள் இப்ப ஆயுதத்தை கையில எடுக்குது. குறிப்பா வாஞ்சிநாதன் கையில எடுத்துட்டார். எடுத்து ஒரு பலியும் கொடுத்துட்டார். அப்ப வெள்ளைக்காரனை போ அது ஒரு அதிகாரியை ஒரு கலெக்டரை சுட்டு கொன்னுட்டார் ஆசை. அப்ப அது சுட்டு கொன்ன உடனே அவனுக்கு இங்கிலாந்து பாராளுமன்றத்துல பெரிய பிரச்சனை ஆகுது. இதே மாதிரி வெள்ளைக்கார அதிகாரிகளுக்கெல்லாம் ஒரு கலக்கத்தை ஏற்படுத்துது. இந்தியாவுல ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரிகள், வெள்ளை அதிகாரிகளுக்கெல்லாம் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. இதே இது தொடரும் பட்சத்துல ஈஸியாக நம்மள இங்கிருந்து துரத்தி அடிச்சிருவாங்க. இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளை இங்க இருக்க விருப்பப்படாத சூழ்நிலையை உருவாக்கிட்டு அப்போ அதுல என்ன பண்ணலாம்னு பார்க்கும்போது வாஞ்சிநாதன்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. வாஞ்சிநாதன் வந்து ஜாதி வெறியன் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்து அந்த கட்டமைப்பை இங்க இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக பரப்புறாங்க. ஏன்னா அவன் நேரடியாக அவன் பரப்புனா என்ன ஆகும்? பிராமண சமுதாயத்தை அவன் எதிரி ஆக்குனான்னா பிராமண சமுதாயத்துக்கு பிள்ளைமார் சமுதாயத்திலிருந்து மற்ற எல்லா சமுதாயமும் துணை நிற்கும். உதாரணத்துக்கு கலெக்டர் ஆச சுட்டு கொல்றதுக்கு துணை நின்னது பிள்ளைமார் சமுதாயம். அப்போ அதிகமா துணை நின்னது பிள்ளைமார் சமுதாயம். பதினாலு பேர் குற்றவாளிகள் வெள்ளைக்காரனுடைய குற்றச்சாட்டின்படி வாஞ்சிநாதனுக்கு துணையா நின்னது பதினாலு பேர். அந்த பதினாலு பேர்ல அதிகமான பேர் பிராமணன், மிச்சம் மீதி இருந்த அஞ்சு பேர் ஆறு பேர் பார்த்தீங்கன்னா பிள்ளைமார்கள். அப்போ பிள்ளைமார்கள் அவங்கள சார்ந்து வரும்போது மற்ற நாடார் சமுதாயம் வரும், தேவர் சமுதாயம் வரும், எல்லாரும் வந்துருவாங்க. எல்லாரும் அதுக்கு ஒரே துணையா இருப்பாங்க. அப்போ இந்த பிள்ளைமாரு மற்ற சமுதாயமோ பிராமணன்ல இருந்து தள்ளி வைக்கணும்னா என்ன செய்யணும்? பிராமணனை ஜாதி வெறின்னு சொல்லிட்டு க அடையாளப்படுத்தணும். அடையாளப்படுத்தி மற்ற ஜாதி எல்லாம் பிராமணனுக்கு எதிராக மாத்தி விட்டுட்டா இங்க வந்து சுதந்திர போராட்டம்ங்கிறது வலுவிழந்து போயிடும். அந்த வேலையை தான் ஈவே ராமசாமி முன்னெடுத்து செய்தார். இல்லைன்னு யாரையாவது சொல்ல சொல்லுங்க. அவர் முதலாவது சுதந்திரத்துக்காக போனாரு, வந்தாரு, வச்சாரு, எல்லா கதையும் கரெக்டு தான். அது பிறகு என்ன வேலை பார்த்தாரு? முழுக்க முழுக்க சுதந்திர போராட்ட காலத்துல முழுக்க முழுக்க இவர் மட்டும் வந்து பிராமணனுக்கு எதிரான துவேஷத்தை பரப்புறதை மட்டுமே செய்தார். ஏன் இந்தியா முழுக்க அந்த மாதிரி பிரச்சனை இல்லையே, தமிழகத்துல மட்டும் ஏன் இப்படி கையில எடுத்துட்டு போறாங்க? வெள்ளைக்காரனா எல்லாரும் வெளியேறுன்னு சொல்லும் போது ஈவே ராமசாமி நாயக்கர் மட்டும் வந்து இல்லை வெளியேற வேண்டாம்னு ஏன் சொன்னாரு? அவரை தொடர்ந்து சி என் அண்ணாதுரை ஏன் அதை சொன்னாரு? கருணாநிதியும் கூட தானே இருந்தாரு. அப்ப இவங்க நீதி கட்சின்னு வச்சிருந்த கும்பலும் சரி, அதுக்கு பின்னாடி திராவிட கழகம் வச்சிருந்த கும்பலும் சரி, என்ன நோக்கம்? வெள்ளைக்காரனுக்கு கொத்தடிமை செய்வதுதான் நோக்கம், அவர்களுக்கு சேவகம் செய்யறது தான் நோக்கம். நீங்க ஒரே நாடா அந்த நாட்டை கொடுக்காதுங்க, சுதந்திரத்தில் போது கூட கொடுக்காதுங்க, இல்லைன்னா மற்ற இடங்கள்லாம் வேணா கொடுங்க, ஆனா சென்னை அதாவது ம மதராஸ் ராஜஸ்தானை மட்டுமாவது நீங்க வந்து லண்டன்ல இருந்து ஆட்சி செய்யுங்கன்னு சொல்லி எல்லாம் இங்க இருந்து தீர்மானம் போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல அனுப்புனாங்க அப்படின்னா இவங்களுடைய நோக்கம் என்ன? இதான் இதான் இந்த சித்தாந்த ரீதியை இதை கட்டமைச்சதே வெள்ளைக்காரன் அப்படின்னு சொல்லி rn ravi அவர்கள் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. அந்த உண்மையை மக்கள் மன்றத்துல எடுத்து வைக்கிறதுக்கு இங்க உள்ளவங்களுக்கு திராணி இல்லை, சொல்லலை. அதனால பீகார்ல இருந்து ஒருத்தர் வந்துதான் வந்து அதை சொல்ல வேண்டிய நிர்பந்தமாகி போச்சு. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய தகவல்கள் அவர் வந்து எடுத்து சொன்ன பிறகுதான் நம்ம மக்களுக்கே தெரியுது. ஏன்னா சுத சி என் அண்ணாதுரை முதலமைச்சரான பிறகு கூட அந்த அவருடைய டேபிள்ல வச்சிருந்த படத்துல வள்ளுவருக்கு வந்து பூநூலும் இருக்கும், பட்டையும் இருக்கும், விபூதியும் இருக்கும், எல்லாமே இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து வள்ளுவருக்கு வந்து விபூதியெல்லாம் அழிச்சு விட்டாங்கல்ல. பாரதியார் எவ்வளவு பெரிய மகான், அவரு கையில இருந்து அவருக்கு நெத்தியில இருந்து அந்த குங்குமத்தால் அந்த திலகத்தால நாமம் போட்டிருந்தார், அழிச்சு விட்டாங்க. பொட்டு வச்சிருந்தாரு, அதையும் இப்ப அழிச்சு விட்டாங்க. வள்ளலாருக்கு நெத்தியில வந்து விபூதி வந்து எப்பவும் ஒளிரும், அதே அழிச்சு விட்டாங்களே. அதுதான் திராவிடியா மாடல். இவங்க வந்து திராவிடியா மாடலுங்கிறத கட்டமைச்சதுக்கு வெள்ளைக்கார கொண்டு கொடுத்துட்டு போனா அதை இன்னைக்கு வரைக்கும் பின்பற்றிட்டே வராங்கன்னா நோக்கம் தான். நான் எல்லாத்தையும் விட்டுறேன், கடைசியா ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன். திராவிட மாடல்னு எதுக்கு சொல்லணும்? இப்போ ஆந்திரா மாடல்னு இருக்கு, கர்நாடகா மாடல்னு இருக்கு, கேரளா மாடல்னு இருக்கு. அந்த மாநிலத்துல ஏதாவது சிறப்பாக பண்ணாங்கன்னா அந்த மாடல்னு சொல்லலாம், குஜராத்தி மாடல்னு சொல்லலாம், இது இல்லை காஷ்மீர் மாடல்னு சொல்லலாம், பஞ்சாபி மாடல்னு சொல்லலாம், வங்காள மாடல்னு சொல்லலாம், பீகார் மாடல்னு சொல்லலாம், ஊபி மாடல், உத்தரப்பிரதேச மாடல்னு சொல்லலாம். இப்படி எல்லாமே வந்து அந்த மாநிலத்தை சார்ந்து தானே வரும். அப்ப தமிழகத்துல ஒண்ணு நீங்க தமிழ் மாடல்னு சொல்லணும், அதான் கரெக்டா இருக்கும். இல்ல தமிழன் மாடல்னு தானே சொல்லணும். அதுக்கு எதுக்கு திராவிடியா மாடல்னு ஏன் வச்சிருக்கீங்க? அதுதான் சூத்திரம். இவங்களை பொறுத்த வரைக்கும் இங்க என்ன திராவிட நாடுன்னு ஒரு நாடு இருக்கா? இல்ல. அப்ப திராவிடன்னு ஏன் வச்சிருக்கீங்க? முதல் நீங்க இவர் தமிழன் இல்லை, முதலமைச்சர் மு க ஸ்டாலின்காரர் இருக்காரு, அவரு தமிழன் இல்லை. தமிழன் மாடல்னு வச்சா நீ யாருன்னு ஒரு கேள்வி யாராவது கேட்டு விட்டாங்கன்னா சிக்கல்ல மாட்டிக்குவார்.
நீ யாரு? தமிழனே கிடையாது அப்படி சொ அது வெளியே தெரிஞ்சிடும் அந்த உண்மை. அப்ப அதெல்லாம் மறைக்கிறதுக்கு இந்த திராவிடியா மாடல், திராவிடியா அரசு, திராவிடியா மாடல் அரசு இப்படியே ஒப்பேத்திட்டு போறாங்க. ஆனா இனிமே எவ்வளவு நாள் இதை இழுக்க முடியும்னு தெரியல. ரவி rn ravi மட்டும் இல்லை, அவர் ஒரு போலீஸ் அதிகாரியா இருந்தவர். அதே மாதிரி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களும் ஒரு போலீஸ் அதிகாரியா இருந்து இப்போ வந்தவர். அவர் அது அவர் வந்து கவர்னராக அவருடைய பணி அவர் திறம்பட செய்கிறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து இந்த திராவிடியா மாடல் சித்தாந்தத்துக்கே ஒரு பால் ஊற்றக்கூடிய அளவுக்கு இவருடைய வேலையை கர கச்சிதமாக செய்துட்டு இருக்காரு. வரக்கூடிய நாட்கள் வந்து இந்த திராவிடியா மாடல் இந்த கும்பல்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை தான் ஏற்படுத்தும். இதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
ஆ நன்றி நன்றி வணக்கம்.